கண்ணால் அல்ல, விசுவாசத்தால் நட. பரிசுத்த வேதாகமம் இரண்டு கொரிந்தியர் ஐந்து ஏழில் சொல்லுகிறது, நாம் கண்ணால் அல்ல, விசுவாசத்தால் நடக்கிறோம். விசுவாசம் என்பது பாதை தெளிவாக தெரியாவிட்டாலும் தேவனை நம்பி முன்னேறுவதாகும். கண்ணால் பார்த்தால் தடைகள் தெரியும், ஆனால் விசுவாசம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை வெளிப்படுத்துகிறது. கண்ணால் இது சாத்தியமில்லை என்று தோன்றலாம், ஆனால் விசுவாசம் தேவனுடன் எல்லாம் சாத்தியம் என்று அறிவிக்கிறது. பேதுரு படகிலிருந்து வெளியே வந்தபோது அலைகள் பெரிதாக இருந்தன. ஆனாலும் அவர் விசுவாசத்தால் நடந்தார். ஆனால் காற்றையும் அலைகளையும் பார்த்தபோது அவர் தளர்ந்தார். அதுபோல நாம் சூழ்நிலைகளை கவனிக்காமல் இயேசுவை நோக்கி பார்வையை நிலைநிறுத்தினால் முன்னேறுவதற்கான வலிமையை பெறுவோம். செய்தி: கண்ணின் பார்வை வரம்புடையது, ஆனால் விசுவாசம் தேவனுடைய அளவற்ற சக்தியை நமக்கு காட்டுகிறது.